ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். பொதுவாக பிரசாதம் எடுத்துக்கொள்வதற்கு முன்பு பரிஷேச்சனம் செய்வது என்பது ஒரு கிரமம் வழக்கத்திலே இருக்கிறது. இது உபநயனம் ஆனவர்கள் இந்த பரிசேச்சனத்தை பண்ணிவிட்டே பிரசாதம் எடுத்துக்கொள்வது, அதாவது இது இலை போட்டு பிரசாதம் சாப்பிடும் பொழுது இந்த பரிசேச்சனம் பண்ணக்கூடிய வழக்கம் உண்டு. இதற்கு மாற்றாக எல்லாரும் சொல்லக்கூடிய மந்திரம் ஏதாவது இருக்கிறதா என்பது கேள்வி. ரொம்ப அழகான கேள்வி. பொதுவாகவே நாம் பிரசாதத்தை சாப்பிடும் பொழுதே கோவிந்த நாமத்தை சொல்லிக்கொண்டுதான் சாப்பிட வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். மனதுக்குள்ளே கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லிக்கொண்டே பிரசாதம் சாப்பிட வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் ஆழ்வார்களுடைய பாசுரங்களிலே பார்த்தோம் என்றால், உடுத்து களைந்தனின் பீதகவாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடும் இத்தொண்டர்களும் என்று அந்த அழகான பாசுரம் திருப்பல்லாண்டிலேயே இருக்கு. அதிலே உடுத்து களைந்தனின் பீதகவாடை உடுத்து, நாம் ஏதாவது வஸ்திரத்தை உடுத்தி கொண்டோம் என்றாலே அது முதல்ல பகவானுக்கு சமர்ப்பித்து விட்டு அதற்கு பிறகுதான் உடுத்தி கொள்ள வேண்டும். கலத்ததுண்டு, எம்பெருமானுக்கு எந்த போகத்தை கண்டருள பண்ணி அது பிரசாதமாக ஆகியிருக்கிறதோ அந்த பிரசாதத்தை தான் நாம் உண்ண வேண்டும். தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடும். அதுக்கு மேலே எம்பெருமான் எந்த மாலையை புஷ்பத்தை அணிந்து கொண்டு களைகிறானோ அதைத்தான் நாம் பிரசாதமாக சூடிக்கொள்ளலாம், முகர்ந்து பார்க்கலாம். இதெல்லாம் நாம் பண்ணுவது. ஆக இந்த பாசுரத்தை சொல்லி நாம் பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல கூடாரவில்லும் சீர் கோவிந்தா, கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துன்போம், இந்த ரெண்டு பாசுரங்களையும் கூட அனுசந்தானம் பண்ணிவிட்டு இந்த பிரசாதத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் பண்றதுனால என்ன முக்கியமா நமக்கு ஏற்படுகிறது என்றால், பகவானுடைய பிரசாதத்தை மட்டும்தான் நாம் உண்ண வேண்டும், மற்ற எதையும் நாம் உண்ணக்கூடாதுங்கிறது நமக்கு தெரிகிறது. இப்போ இந்த பாசுரத்தை சொல்லிவிட்டு தான் நாம் உண்கிறோம் என்றால் அப்போ நமக்கு சிந்தனையில வரும் இல்லையா, இது பெருமாள் கண்ட்ரோல்ல பண்ணதா இல்லை அப்படியே நமக்கு கொடுத்ததா அப்படிங்கிற அந்த எண்ணம் வருமே. அதனால இந்த பாசுரங்களை அனுசந்தானம் பண்ணிவிட்டு நாம் பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.